இங்கிலீஷ்ல பேசுறாங்க.
நாளைக்கு வரேன்னு சொல்லு.
நாளைக்கு
நாளைக்கு வரேன்னு சொல்லு. எனக்கு என்ன சொல்றாங்கன்னு புரியல.
அப்படி வா, இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
I am husband of Raviraj, sorry Radha. Due to bathroom problem sir. Both are going to bathroom sir because of the motion to gone to lotion type sir.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேன்.
இருமா, ஏய் எங்கடா கத்துக்கிட்ட?
நீங்க பேசுறத பார்த்து நாங்க சொல்றோம்.
எந்த ஊருடா இங்கிலீஷ்?
கத்துக்கிட்டேன் நான், படிச்ச வண்டி நானு.
நீ எத்தனாவது படிச்சிருக்க?
நான் 7வது பாஸ்னே.
ஏய்
படிச்சவன். சொல்லு மச்சான். அது இன்னைக்கா? இன்னைக்கு வேற எப்படின்னா கையில காசு இல்லைடா. இன்னைக்கு ஏக் காமே ஏக் கிசான் ரகு தாத்தா தான். ம் பார்த்துக்கலாம், சண்டே பார்க்கலாம். டெய்லி குடித்தா குடிக்க மரியாதை இருக்காதுடா. வாரத்தில் ஒரு நாள் தான் குடிக்கணும், அப்போ தான் அதுக்கு மரியாதை. ம் சரி பார்த்துக்கலாம். என்ன
ஃபோன் வந்திருக்கு பாம்பேல இருந்து.
பாம்பேல இருந்தா?
ஆமா, பேங்க்ல ஒரு கார்டு அப்ளை பண்ணியிருந்தாடா. அது விஷயம் பேசுறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஆ
என்னன்னு கேட்டு சொல்லு.
என்னவா?
தெரியல எனக்கு. இப்போ இங்கிலீஷ்ல பேசுறாங்க, இங்கிலீஷ்ல பேசுறாங்களே, எனக்கு புரியாதுடா.
ஏன் நீ பேசு, உனக்கு தான் தெரியும்ல. இங்கிலீஷ்ல பேசுறாங்க.
நாளைக்கு வரேன்னு சொல்லு.
நாளைக்கு
நாளைக்கு வரேன்னு சொல்லு. எனக்கு என்ன சொல்றாங்கன்னு புரியல.
அப்படி வா, இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
என்னமோ சொல்றாங்க. டுமாரோ டொமா.
யா பேசுறது யார்? லேடிஸா ஜென்ஸா?
ஆ ஜென்ஸு தான் நினைக்கிறேன்.
லேடிஸா ஜென்ஸா? ஜென்ஸா? ஜென்ஸ்னா நான் பேச மாட்டேன். அப்படி லேடிஸ்னா நான் பேசுவேன்.
ஏய் ஏய் ப்ளீஸ்டா ப்ளீஸ், எனக்கு ஒன்றுமே புரியலடா. முக்கியமான விஷயம்டா அது.
இங்கிலீஷ் வேற சொல்ற. சரி பேசி தொலைகிறேன், என்ன பண்றது? Hello, good afternoon sir. Ah yes sir. Yeah yeah yes yes yes. I am husband of Raviraj, sorry Radha. Yes sir, tell me sir. Yeah yes sir, today they can't attendable meeting sir. Yes sir. Due to bathroom problem sir. Yes sir. My mother in law motion gone to lotion type sir. Yes sir. Same problem my wife Radha sir.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
Same problem.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் பட்டாசு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன்டா.
நான் சொல்ற கடையில் ஆர்டர் கொடுத்தனா நிறைய ஸ்கீம் கிடைக்கும் உனக்கு.
எந்த கடை?
அபி பட்டாசுகள்.
அபி பட்டாசுகளா?
ஆமா, இவங்க கிட்ட நீ 1000 ரூபாயிலேருந்து எத்தனை லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க பார்சல் சர்வீஸ்ல அனுப்பிச்சிருவாங்க நமக்கு.
ம்
ரெண்டாவது பார்த்தோம்னா 5000 ரூபாய்க்கு மேலே நீ ஆர்டர் கொடுக்குற பட்சத்தில் ஆன் எம்ஆர்பிலேருந்து 80% டிஸ்கவுண்ட் தராங்க.
ம் ஏய் சூப்பர்ப்பா,
எப்படி? அதுவும் இல்லாமல் உனக்கு ஒரு சில்வர் காயின் ஃப்ரீயாக தருவாங்க.
சூப்பர்ல.
சூப்பர்ல. அதுவும் இல்லாமல் தரமான வெடிகள், நீ வாங்குற எந்த வெடியும் மிஸ் ஆகாது, எல்லாமே வெடிக்கும். அதுவும் பார்த்தோன்னா இப்போ வந்திருக்கிற புது புது ரகமான வெடிகள் வந்து இவங்க கிட்ட கிடைக்குது.
அப்ப அங்கதான் நம்ம ஆர்டர் கொடுக்கணும்.
கண்டிப்பா இந்த முறை நம்ம தீபாவளிக்கு அபிப்பட்டாசுகள் ஆர்டர் கொடுத்து என்ஜாய் பண்ண போறோம். ஸோ மக்களே, நீங்களும் பார்த்தீங்கன்னா அபிப்பட்டாசுகள் ஆர்டர் கொடுத்து இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் நிறைய ஸ்கீம் இருக்கு உங்ககிட்ட, நிறைய புது வகையான வெடிகள் வந்து கிடைக்குது. நீங்கள் இவங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கணும்னா இப்போ இந்த வீடியோ பாருங்கள். இதில் கீழே வந்து உங்களுக்கு அவங்களுடைய அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு டெலிவரி வந்துடும். இவங்களுடைய கடை பார்த்தீங்கன்னா பாறைப்பட்டி செல்வம் நகர் சிவகாசியில் அமைஞ்சிருக்கு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் அபிப்பட்டாசுகளை ஆர்டர் கொடுத்து உங்களுடைய தீபாவளியை மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
நன்றி.
Yes sir. Yeah, due to loose motion problem sir, because சாலிடான liquid going sir. Yes sir. Tomorrow the coming sir. Coming definitely sir. Definitely. Both are going to bathroom sir, because of the motion to gone to lotion type sir.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேன்.
Yes sir. Yeah, my mother-in-law sir. Non-stop going sir. Yes sir, yes sir. So sir, 1 minute sir, 1 minute.
என்ன என்ன
பேசின்னு தானே இருக்கேன் இங்க. என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்?
இல்ல பெருமையா இருக்காடா நீ இங்கிலீஷ்ல
பேரும் பெருமையா பேசுறீங்களே, எனக்கு
என்ன
பேசுறது.
ஒரே சந்தோஷமா இருக்கு.
பெருமையா இருக்கு?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இது இங்கிலீஷ்ல பேசுறது தானே?
நம்மம்மா என்ன
ஒரே நிமிஷம் சொல்லிட்டு வந்துரு. Hello sir. Ah sir, 2 lady coming tomorrow sir. One lady over fat, second lady medium fat. Yes sir. You send the car, coming sir.
நாளைக்கு ரெண்டு பேரும் வரோம் மகளிர் குழு.
Yes sir, yes sir, definitely sir, definitely.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
They are coming sir. Okay sir, okay sir. Yeah, today motion problem sir, sorry sir. Yes sir.
Yes sir, okay okay okay, thank you sir, thank you thank you.
சொல்லிட்டியாடா?
சொல்லிட்டேன், நாளைக்கு வருவீங்க சொல்லிட்டேன்.
மாப்பிள்ள நீங்க இவ்வளோ நல்லா இங்கிலீஷ் பேசுங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது மாப்பிள்ள.
என்ன இப்பயாவது தெரிஞ்சுக்கிங்க நான்லாம் எப்படிப்பட்ட
பார்த்தல
இல்லை, நிஜமா சொல்றேன், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இங்கிலீஷ்காரன்ட்டு.
நான்
எவ்வளவு குறை சொல்வ நீ அவனை. பாத்தியா இப்ப படிச்ச மாப்பிள்ளை நான் கட்டியிருக்கேன்.
இவ்வளோ நல்லா பேசுவான்னு எனக்கு தெரியாது.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
நம்மளுக்கே உனக்கே புரியலன்றானா இவர் பேசுறாரு.
அதுக்காக தான் அவன்கிட்ட கொடுத்தேன் நான் போனை. இல்ல நான் பேசியிருக்க மாட்டேனா?
இப்பயாவது தெரிஞ்சுக்கிங்க என்னுடைய கெத்து என்னன்ட்டு.
மாப்பிள்ள நம்ம ஊர் பக்கம் வாங்க மாப்பிள்ள, என் கூட உங்களை நீங்க பேசுற இங்கிலீஷை எல்லாருக்கும் பேச காமிச்சு நான் நல்லா பெருமைப்படுறேன்.
ஆமா, எனக்கு யூக்கலா இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு உங்க ஊர்ல யார் இருக்கா?
யாரும் இல்லை மாப்பிள்ள, நீங்க பேசுங்க,
அப்புறம் நான் எப்படி அங்க வந்து பேச முடியும்?
எந்த ஒரு இங்கிலீஷ்டா அது?
நீங்களே பேசுங்க. நீங்க பேசுறத பார்த்து நாங்க
இருமா, ஏய் எங்கடா கத்துக்கிட்ட? எந்த ஊருடா இங்கிலீஷ்?
கத்துக்கிட்டேன், நான் படிச்ச வண்டி, நானு
நீ எத்தனாவது வரை படிச்சிருக்க?
நான் 7வது பாஸ்னே.
ஏய்
படிச்சவன்.
படிச்சவர் தான்.
American English, British English, German English, Canada English, Italy English, Mauritius English, Malaysia English,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
Singapore English, all English I know.
இவ்வளோ இங்கிலீஷ்ல எங்க இருக்காடி?
Yeah, I know.
இதுக்குதான் படிச்ச மாப்பிள்ளை கட்டணுன்றது. எவ்வளவு குறை சொல்லுவ நீ அவனை?
குறை சொன்னால் நான் தானே அவனை தேடி கண்டுபிடிச்சேன்.
Full ladies, full ladies, full ladies.
நான் தானே அடம் பண்ணி உனக்கு கட்டி வச்சேன்.
ஆமா, கட்டி வச்சுட்டாலும் கட்டி
இப்போ அப்படியே ரெண்டு பேரும் பெருமை பீத்திப்பீங்களே என்னைய காமிச்ச எல்லார்ட்டையும்.
ஐயோ எனக்கு சந்தோஷமா இருக்கு.
எனக்கு பெருமை தானடா. இப்ப பாரு, எங்க அம்மா போய் ஊர் ஃபுல்லா சொல்லுவாங்க, என் பொண்ணு பெரிய படிச்ச மாப்பிள்ளைய கட்டியிருக்கா, அதுவும் இங்கிலீஷ்ல அப்படியே தண்ணி மாதிரி பேசுறான் அப்படின்னு சொல்லுவாரு.
அப்படி சொல்லு.
ஆமா நிஜமா சாரு.
மதரின்லா, மதரின்லா
பரி நம்ம முதல்ல எல்லாம் சொல்றான், இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறான்.
ஆனா உண்மையா ரொம்ப பெருமையா இருக்கு ரவி,
ஐயோ
பெருமையா இருக்கா?
நிஜமா தான் சொல்றேன். நீ இந்த அளவுக்கு இங்கிலீஷ் பேசுவ நான் நினைச்சு கூட பாக்கல ரவி நானு.
ம். ஏயோ, என்னை எவ்வளவு கேவலமா நினைச்சீங்க. இன்னைக்கு பாத்தியா, மொழி இது மொழி, ஒரு மொழி கத்துக்கிட்டா இந்தியா ஃபுல்லா சுத்தலாம்.
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
இங்கிலீஷ் இருந்தா உலகம் ஃபுல்லா சுத்தலாம்.
உன் தங்கச்சிய படிக்க வச்சு அவ கூட என் முன்னாடி இப்படி எல்லாம்.
ஏய் இருமா,
சால்ட்டா பேசிட்டு இருக்க, 12 லாங்குவேஜ்ல பேச வேண்டிய நானு.
எனக்கு இங்கிலீஷ் தெரியலன்னு சொல்லிட்டு நான் கவலையே பட மாட்டேன் ரவி.
ஏமா?
நீ ஒருத்தன் எனக்கு போதும், உன்னை வச்சு நான் அந்த ஆல் இந்தியாவை சுத்திடுவேன்.
ஆமா கண்டிப்பா.
ஐயோ,
எனக்கு அவ்வளவு பெருமை தெரியுமா? இப்ப பாரு, அவனை திட்டுவியா? வெட்டியா
mother in law, mother in law,
மருமகனா மருமகன் தான்.
நான் உடனே அவனை புக் பண்ணிட்டியா? நீ ஊருக்கு கூட்டு போவ.
ஆமா.
how come father in law,
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
ஐயோ இங்கிலீஷ்ல பேசுறாடி, எனக்கு புரியல.
ஏன் நீ எதுக்கு சந்தோஷப்படுற?
mother in law, when come father in law?
இங்க பாருடி பாருடி, ஏதோ புரியல, நான் பாட்டு பாடுற மாதிரியே இருக்குடி.
எப்படி தெரிஞ்சுக்க இப்பயாவது.
கம்முன்னு இருமா.
இப்பதான் சொல்றேன், என்னதான் நீங்க ஒரு முட்டா தத்தியம் கையில தள்ள.
வேற என்ன சொன்னாங்க? என்ன சொன்ன?
என்ன சொன்னாங்க?
என்னன்னு சொல்லி பேசுன?
அதான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போறாங்க, நாளைக்கு கண்டிப்பா வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க சார் சொன்னேன்.
என்ன?
ஓகே டேக் கேர் அப்படின்னு சொன்னாரு. டேக் கேர்னா தெரியுமா?
தெரியாது.
அப்படின்னா ஏதோ இங்கிலீஷ் இங்கிலீஷ்
டேக் கேர்னா நல்லபடியா இருங்க, பத்திரமா இருக்க சொல்லுங்க. இங்கிலீஷ் பாத்துக்க.
இராமா,
இப்ப என்னைய வச்சு பாருங்க, போய் ஊர்ல எல்லாத்தையும் சொல்லுங்க போயிட்டு. அத்தை நீங்க என்ன பண்ணுங்க, மாமா கிட்ட வாடகை எடுத்து கொடுத்துட்டு தஞ்சாவூர்ல இருந்து எல்லாத்தையும் போய் சொல்ல சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும்.
மானாமதுரை, ஏனாதி, இருக்கிற ஊர் எல்லாம் போய் சொல்லிட்டு மாப்பிள்ளை படிச்சவர் சொல்ல சொல்லுங்க, சரியா?
பேனரே ஒட்டிடுறோம்.
நல்ல வேளை இவன் இருக்கும்போது ஃபோன் பண்ணாங்க, இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும், மானம் போயிருக்கும் உனக்கு.
என்ன ஆயிருக்கும், மானம் போயிருக்கும்.
உன் உன் மூஞ்ச நான் பார்க்கணும், என் மூஞ்ச நான் பார்க்கணும்.
அழாதீங்க அத்தை, அழாதீங்க, கண்ணுல தண்ணி வருது உங்களுக்கு.
நான் எங்க அழுகுறேன்? எனக்கு அது ஆனந்த கண்ணீர், இது
ஏ அவங்களுக்கு ரொம்ப
அழுறா அவங்க, அழாத சொல்லு.
ஆனந்த கண்ணீர்.
பெருமையா இருக்கு, ஆனந்த கண்ணீர்ல அழுகுறாங்க அவங்க.
ம் அத்தை, you eat now lunch.
ஐயோ ஏதோ பேசுறோம்.
என்ன சொல்றேன்னு தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்றா
மத்தியான சாப்பாடு சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்றேன்.
பாத்தியா?
ம்
இவ்வளவு நல்ல மாப்பிள்ளைய போயிட்டு நீ என்ன நான் பேசி எங்க ரெண்டு பேரும் பிரிக்க பார்த்த நீ.
நான் என்ன தேடி பிரிக்க பார்த்தேன், இவ்வளவு நல்லா பேசுவோன்னு எனக்கு தெரியாது.
நீங்க பாருங்க, டாக்குமெண்ட் எது இருந்தாலும் என்கிட்ட கொண்டு வாங்க, நான் படிச்சு காட்டுறேன்.
கண்டிப்பா ஏ எதுவா இருந்தாலும் இருக்கட்டும்.
சரியா? சொத்து பிரிக்கிறதுல எந்த பிரச்சனையும் வேண்டாம் உங்களுக்கு, நான் இருக்கேன் உங்க கூட இருந்து.
இதை தெரியாம டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு போயிட்டு தனியா காசு கொடுத்து படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. தெரிஞ்சு இவங்க கிட்ட
சோ
இப்ப தெரிஞ்சிச்சுல்ல, இனிமே பாக்குறேன்.
கொடுத்துருக்கலாம்ல. ஏன்டா இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுற தெரிஞ்சு வச்சுக்கிட்டு
mother in law, mother in law, how are you?
சொல், ஏதோ எனக்கு கேக்குறான், அதுதான் ஏதோ
உன்கிட்ட தாம்மா பேசுறான்.
Mother in லான்னு சொல்றேன்.
கேக்குறான்.
ஐயா, மாடர்ன் உலகம். இந்த காலத்து இளைஞர்கிட்ட எனக்கு பிடிச்சதே தப்பான விஷயத்தை கூட தன்னம்பிக்கையோட பேசுறாங்க பாருங்க.
அது
அத்தை, இப்ப நான் பேசுனது வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ் அத்தை.
அப்படியா?
இந்தியா இங்கிலீஷ்னு ஒண்ணு இருக்கு, அது நான் பேசி காட்டுமா?
அப்படியா?
இந்தியா இங்கிலீஷ் தான்
என்ன
இப்ப நான் பேசுறேன் பாருங்க, India English.
உன் தங்கச்சி பேசுற பாரு. ம்
இந்தியா இங்கிலீஷை விட சென்னை இங்கிலீஷ் நான் பேசிட்டா
ம்
சரி
பேசுறேன் பாருங்க.
தார் பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி பெஜார் பத்திரி டமார் பீனா பத்திரி கமாய்.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத. ஏய், நானும் பேசி போடுவேன்டா.
இது சென்னை இங்கிலீஷ்.
சென்னை
இப்படிதான் பேசுவாங்களா?
ஆமா, சென்னையில பேசுவாங்க இப்படி.
அது ஏன் ஆக்ஷன் பண்ணி எல்லாம் பேசுற?
அது அப்படிதான். இது மாதிரி நிறைய இங்கிலீஷ் இருக்கு, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, சொல்லித்தரேன் உனக்கு சொல்லித்தரேன்.
ஆ சரிம்மா. எனக்கு சென்னை இங்கிலீஷே நல்லா வந்துரும் போல இருக்குடி.
நீ என் கூட இருக்க எனக்கு வேணாம். நீ என் கூட இருக்கதான் எனக்கு வேண்டாம். நீ அம்மாவுக்கு சொல்லி கொடு.
அம்மாக்கா சரி. Mother in law, how are you?
சொல்லுங்க மாப்பிள்ள. How are யூனா?
Busy mean busy.
பிஸ் பிஸ்.
எது பிசி பிசா?
How are யூனா எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம்.
அவாரி
How are you?
ஆமா, you go to your city, உங்க ஊருக்கு போங்க அப்படின்னு அர்த்தம்.
நல்லா இருக்கேன் மாப்பிள்ள.
கத்து வச்சுக்கோ பெருமை உனக்கு.
கம் டு my home அப்படின்னா என் வீட்டுக்கு வாங்கன்னு அர்த்தம்.
ம்
ஜென்ஸ்ன்றனால தான் நீ கம்மியா இங்கிலீஷ்ல பேசுனேன். இதே ஒரு லேடிஸ் இருந்தா American speaking English very tough.
ஏ அவங்களே முன்னாடி பண்ணாங்கடா எனக்கு காலு.
I yes I got it, you know
அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
I am always with you. Okay.
ஏதோ சொல்றான்.
ம் என்ன I am always with யூனா நான் எப்பயுமே உங்க கூட இருப்பேன், you don't worry, கவலைப்படாதீங்கன்னு சொல்ல வந்தேன் நான்.
என்னடா சொன்ன?
எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினால் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
இப்படி ஒரு தங்கத்தை நான் எப்படியெல்லாம் சந்தேகப்பட்டேன்.
ஓகேவா? நாங்கெல்லாம் மேஜர் சுந்தரராஜன் இங்கிலீஷ் பேசுறவங்க. Radha, I proud of you, நான் உன்னை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கேன் அப்படி சொல்றாளுங்க நாங்க. எப்படி
சூப்பர்.
மாப்பிள்ள மாப்பிள்ள
இது டப்பிங் பேசுற மாதிரி,
போ போ மாப்பிள்ளைக்கு கேக்குதுல்ல?
டப்பிங் பேசுற வாய்ஸ் மாதிரியே கேக்குது அது. ஆமா,
அப்படிப்பட்ட ஆல்ரெடி நானு சாட்டா பேசிட்டு இருப்பீங்க ரெண்டு பேரும் ஆத்தாளம் பொண்ணும்.
மேஜர் சுந்தரராஜன் சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன
இவன் ஒருத்தன் வாய் போதும் போலக்குதுமா.
இப்பயாவது என்ன அத்தை போங்க, அத்தை போங்க.
இதெல்லாம் நீ வீடியோ எடுத்து வச்சிருக்கணும் நீ
இரு
Go to sleep and first go to bathroom and கழிச்சிஃபையிங், then you go to sleep.
எல்லாருக்கும்.
முதல்ல போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் போயிட்டு படுத்து தூங்குங்க அப்படின்னு சொன்னேன்.
பாரு, இவ்வளவு டீசெண்டா சொல்லி தரான் பாரு.
ம்
எதனா சொதப்பன அப்புறம் என்னதான் திட்டுவான் அவன். வா.
மாப்பிள்ள வேற லெவல் மாப்பிள்ள.
ம் போங்க அத்தா, இன்னும் நிறைய இருக்கு காட்டுறேன், போங்க போங்க.
வாமா.